திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றழிய துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர். இவர் திருவீங்கோய்மலை அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு.
முதலாம் திருமுறை.
பண் - தக்கேசி, பதிக எண் 70, முதல் திருமுறை. இந்த இவருடைய பாடல்கள் எல்லாமே இந்த திருமுறை எல்லாமே தேவார பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவாங்க. ஞானசம்பந்தர் பாடினது திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவாங்க. அவர் சிவபெருமான்கிட்ட சிவபெருமானை அப்பாவாக நினச்சி பாடுவார். ஏன்னா அவர் அமுது உண்டு பால் உண்டார் இல்லையா? அம்மா அப்பான்னு கூப்பிட்ட உடனே அங்கேருந்து உமா மகேஸ்வரி அம்மா தங்க கிண்ணத்தில் பொற்கிண்ணத்தில் கொண்டு வந்து பாலை கொடுத்தாங்க. ஆகையினால் அவர் அம்மா அப்பானே பழகி கூப்பிடுவார். அவரும் சிவபெருமானும் இவரை மகனாக பாவிச்சு எல்லாமே அருள் பாலிப்பார்.
பொற்றாளம் சீவை
இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப்பே இப்படி தான், அப்பா புள்ள மாதிரி பேசிக்குவாங்க. அந்த காரணத்தினாலேயோ என்னமோ எதுவாக இருந்தாலும் அடம் பிடிச்சி பேசுகிற மாதிரி பாடுற மாதிரி இப்பயே இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஆணையிட்டு பாடக்கூடியவர்.
குழந்தை அடம்.
இவருடைய சொல்லுக்கு மறு சொல்லு கிடையாது. சிவபெருமான் அப்படி இறங்கி வந்து எல்லாத்தையும் செய்திருக்காரு. நம்ம இப்போ அவருடைய பாடலை பாடி சிவபெருமானுடைய அன்பை பெறுவோம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ எவ்வளோ நம்மளால் முடியுமோ மொத்த தேவாரத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு இது இறைவனுடைய சித்தம். தேவாரம் மட்டும் நானும் தேவாரமும் திருப்புகழும் நானாக எடுத்து போடுறதில்ல. நான் எடுத்து எதையா பாடலன்னா கூட அந்த நேரத்துக்கு வந்து மாற்றி இதை தாம்மா இன்றைக்கி நீ பாடணும்னு கொடுப்பார். நான் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை. ஆகையினால் அன்றைக்கி அன்னாடம் எடுத்து அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த தேவாரமும் எனக்கு ஆன்லைனில் தான் ஒரு குருநாதர் வந்து சொல்லி கொடுத்தாரு. ராகங்களை பற்றி சொன்னார். எனக்கு அந்த கேள்வி ஞானம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஏதோ படித்தாவது நான் அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணும்னுட்டு என் மூலம் அப்பா கொண்டு வந்து சேர்க்குறார். ஏன்னா அவருடைய நம்மளுக்கு அருள் இல்லைன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவருடைய அருள்னால தான் இது உங்களுக்கு வந்து சேருது. இது அவருடைய சித்தம், உங்களுடைய பாக்கியம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவுக்கும் நான் என்னென்னைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். ஏன்னா இதெல்லாம் காலத்துக்கும் அழியாமல் போய் சேரணும்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இது மாதிரி எளிமையான முறையில் சொல்கிறதெல்லாம் கேளுங்க. இந்த தேவாரத்தெல்லாம் அதிகமாக இந்த 11 பாடல்களையும் கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது.
யாரும் போடுறது
நான் இப்போ 12 திருமுறைகளையும் இன்னும் அது எவ்வளோ இருக்குது. நால்வர் மட்டும் தெரிஞ்சிக்கினா போகாது. 12 திருமுறையிலையும் நிறைய பொருள் பதிந்த பாடல்கள், தேவார பாடல்கள் நிறைய இருக்குது. காரைக்கால் அம்மையார், திருநக்கீரர் நாயனார், நக்கீரர்னா யாருன்னு தெரியும், சிவபெருமான் கிட்ட சண்டை போட்டவர், அவர் தான் நிறைய அவரும் பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அருமையாக பாடியிருக்காங்க. சேந்தனார்து இந்த மாதிரி எல்லா திருமுறைகளும் இருக்குது 12 திருமுறையில். இதையெல்லாம் கேளுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு இந்த பிறவியில் மனித பிறவி விட்டால் எப்பிறவி வாய்க்குமோ, இதெல்லாம் கேட்டு வச்சா நமக்கு பிற்காலத்துக்கு உதவக்கூடியது.
டெபாசிட்.
இந்த முறை இப்போ சொல்லி வச்சோம்னா அடுத்த முறைக்காவது புண்ணியம். இப்போவும் வாழுங்காலத்துலேயும் புண்ணியம், அடுத்த ஜென்மத்துக்கும் நம்மளுக்கு புண்ணியம் வந்து சேரும். இப்போ நம்ம பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். வானத்து உயர் தன்மதி தோய் சடைமேல் மத்தம் மலர் சூடி தேன் ஒத்தன மென்மொழி மான்விழியாள் தேவி பாகமா காணத்து இரவில் எரி கொண்டாடும் கடவுள் உலகு ஏத்த எனத்திரள் வந்து இழியும் சாரல் ஈங்கோய் மலையாரே.
மலையானே ஹரே.
சூளைப்படை ஒன்று ஏந்தி இரவில் சுடுகாடு இடமாக கோலச்சடைகள் தாழ குழல் யாழ் மொந்தை கொட்டவே பால் ஒத்தனைய மொழியால் காண ஆடும் பரமனார் ஏலத்தொடு நல் இலவம் கமழும் ஈங்கோய் மலையாரே.
கண்கொள் நுதலார் கரைகொள் மிடற்றார் கரியின் ஊரி தோளார் விண்கொள் மதிசேர் சடையார் விடையார் கொடியார் வெந்நீரு பெண்கொள் திருமார்பு அதனில் பூசும் பெம்மான் எமை ஆழ்வார் எங்கும் அறியும் திரியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. மறையின் இசையார் நெறிமென் கூந்தல் மலையான் மகளோடும் குறைவெண் பிறையும் புனலும் நிலவும் குளிர்புன் சடை தாழ பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப படு காட்டெரியாடும் இறைவர் சிறை வண்டு அரை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையாரே. நொந்த சுடலை பொடி நீரு அணிவார் நூதல் சேர் கண்ணினார் கந்த மலர்கள் பலவும் நிலவு கமழ் புன்சடை தாழ பந்து அன்விரலால் பாகமாக படு காட்டு எரியாடும் எந்தம் அடிகள் கடிகொள் சாரல் ஈங்கோய் மலையாரே. நீராரகலும் உடையார் நிறையார் கொன்றையாரறவோடும் ஆரார் சடையாரையில் வெங்கனையால் அவுணர் புறமூன்றும் சீராயெரி செய்தேவர் பெருமான் செங்கண் அடல் வெள்ளை ஏறார் கொடியார் உமையாலொடும் ஈங்கோய் மலையாரே. வினையாயின தீர்த்து அருளே புரியும் விகிர்தன் விரி கொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடும் நம்பான் நலம் மல்கு தனையார் கமலமலர் மேல் உறைவான் தலையொடு அனல் ஏந்தும் எனை ஆளுடையானுமையாலோடும் ஈங்கோய் மலையாரே. பறக்கும் பெருமை இலங்கை என்னும் பகுதியில் பொலிவாய அரக்கர்கட்கு இறைவன் முடியும் தோளும் அணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்று ஏத்த இரக்கம் புரிந்தார் இமையாலோடும் ஈங்கோய் மலையாரே. வரியார் புலியின் உரி தோளுடையான் மலையான் மகளோடும் பிரியாது உடனாயாடல் பேணும் பெம்மான் திருமேனி அரியோடு அயனும் அறியா வண்ணம் அளவில் பெருமையோடு எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் ஈங்கோய் மலையாரே. பிண்டி என்று பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும் மண்டை கலனா கொண்டு திரியும் மதியில் தேரரும் உண்டி வயிறார் உரைகள் கொள்ளாது உமையொடு உடனாகி இண்டை சடையான் இமையோர் பெருமான் ஈங்கோய் மலையாரே. விழவார் ஒலியும் முழவும் ஓவா வேணுபுரம் தன்னுள் அழலார் வண்ணத்து அடிகள் அருள் சேர் அணிகொள் சம்பந்தன் எழிலார் சுனையும் பொழிலார் புடை சூழ் ஈங்கோய் மலை ஈசன் கழல் சேர்பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே. கழல் சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி மரகதாசலர், அம்பாள் மரகதவல்லி தாயார் மரகதாசலர்.
மரகதாசலர் மரகதாசலர் மரகதவல்லி தாயார்.
ஈங்கோய் மலை மட்டும்தான் நான் போகவே இல்லை. 2 முறை டூரில் போடுறேன் போடுறேன்னு போயிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இட்டு போவது விட்டாங்க. இந்த பாடலில் 7வது பாடலில் கொடுத்துருக்காரு பாருங்க. வினையாயின தீர்த்து அருளே புரியும் விகிர்தன் விரி கொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடும் நம்பான் நலம் மல்கு தனையார் கமல மலர் மேல் உறைவான் தலையோடு அனல் ஏந்தும் எனை ஆளுடையான் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. எவ்வளோ அருமையாக ஞான குழந்தை பாடியிருக்கார் பார்த்தீங்களா? அவர் பேர்லேயே ஞான சம்பந்தர், அதுக்கு மேலே அம்மா கிட்ட ஞானப்பால் உண்டவர். அவருக்கு என்ன தமிழில் விளையாடுறதுல என்ன குறை? யாருமே சாதரி பண்ணில் பாடுறதுக்கு அவ்வளோ தயங்குவாங்க. அந்த ராகம் அவ்வளோ கஷ்டமான ராகம். திருநாவுக்கரசர் ஒரே ஒரு பாடல் தான் பாடியிருக்கிறாரு. சுந்தரர் அந்த பக்கமே போல.
போல
அருமையான அந்த சாதரி பண்ணில் அவ்வளோ பாடல்களை அவர் பாடியிருக்கார். அது இறைவன் அவருக்கு கொடுத்த கொடை. நம்மளுக்கு அதை வாரி வழங்கிட்டு போயிருக்கார். இந்த பதிகத்தையெல்லாம் கேளுங்க. இதெல்லாம் எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ, நான் எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கணும், எங்கள் அப்பா எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு.
கண்டிப்பாக படிக்கணும். 6 சக்கரம் உடம்புல இருக்கு.
இதையெல்லாம் பாட பாட நம்ம தியானம் அது இதுன்னு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
பண்ணிகிட்டே கிடையாது.
பாட பாட நம்மளுடைய சக்கரங்கள்லாம் ஆக்டிவிட்டிஸ் ஆகும்.
அந்த சக்கரை
அதாவது 6 சக்கரங்கள் இருக்குது இல்லையா, இதையெல்லாம் பாட பாட இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிப்பார்.
பாடிக்கினே இருக்கணும்.
நம்மளுக்கு நல்ல நிலையை அருள் பாலிப்பார். வாழுங்காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் தேவாரம் நமக்கு இன்றியமையாத சொத்து. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.